அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு செய்த பேருபகாரம் ரமலானில் நம்மை வாழ வைத்தது. முழுமையான முறையிலே ரமலானை நமக்கு அடையக்கூடிய பெரிய பேற்றை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. முக்கியமாக குறிப்பாக ரமலானுடைய உச்சக்கட்ட நன்மையை அள்ளி வழங்கும் மூன்றாவது பத்தில் நம்மை இடம்பெறச் செய்தது அந்த ரபுல் ஆலமீன் நமக்கு போட்ட ஒரு பெரும் கௌரவமான கண்ணியமான பிச்சை சகோதரர்களே. ஏனென்றால் இந்த மூணாவது பத்து தான் உச்சக்கட்ட அதிகப்படியான நன்மையை மூமினுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. சொல்வார்கள், முதல் பத்து நடக்கும், இரண்டாம் பத்து ஓடும், மூணாம் பத்து பறக்கும் என்று சொல்வார்கள். இந்த மூன்றாவது பத்து நம்மை கழிகின்ற நேரமெல்லாம் அல்லாவிற்காக நாம் இந்த இருபது நாட்கள் என்னென்ன செய்தோம் என்பதை அல்லாவிடத்திலே முறையிட்டு உச்சகட்டமாக நரக விடுதலையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பத்தாக இந்த பத்து இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. இந்த பத்து நாட்களில் புனிதமான லைலத்துல் கத்ர் இரவை அடைய வேண்டும் என்று பத்து நாட்கள் ஏத்திகாப் இருக்கக்கூடிய மக்களும் இருக்கின்றனர். பத்து நாள் கியாமுல் லைல் என்று சொல்லக்கூடிய இரவு தொழுகையை தொழக்கூடிய மக்களும் இருக்கின்றனர். இந்த பத்து நாளும் அதிகமான முறையில தங்களுடைய இரவு நேரத்தை ஹயாத்படுத்தக்கூடிய தான தர்மங்கள் செய்யக்கூடிய மக்களும் இருக்கின்றனர் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு கட்டளை ஒன்றை பிறப்பிப்பார். வதஹீர் பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்கஇ சுஜூத். நபி இப்ராஹிமே, இந்த பைத்துல்லாவை, இந்த காபத்துல்லாவை நீர் என்ன செய்யும், நீரும் உம்முடைய மகனும் சேர்ந்து சுத்தப்படுத்தும். ஏத்திகாப் இருக்கக்கூடிய மக்களுக்கும், தாய் தவாப் செய்யக்கூடிய மக்களுக்கும், ஏமான இல்லத்தில் தொழக்கூடிய மக்களுக்கும் மொத்தத்தில் இந்த இல்லத்தை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள் என்று ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா பணிப்பான். அப்போ ஏத்திகாப் என்பது எவ்வளவு வேல்யூபிளானது, எவ்வளவு வலிமை மிகுந்ததாக இருந்தால் ஒரு நபியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளியை கழுக சொல்லியிருப்பான் சகோதரர்களே. அந்த கடைசி பத்துடைய சிறப்பு, ஏன்னா ஏத்திகாப் என்பது மற்ற நாட்களில் அல்ல, இந்த புனிதமான இந்த பத்து நாட்கள் தான் ஏத்திகாப் என்பது வாஜிப். முக்கியமாக குறிப்பாக அந்த பத்து நாட்களில் செய்யக்கூடியதுதான் கண்டிப்பு. மற்ற நாட்களில் நீங்கள் செய்வதெல்லாம் சுன்னத்து, முஹப்பத்து, நஃபில் என்ற அடிப்படையில் சென்றுவிடும். இந்த பத்து நாட்கள் தான் ஏத்திகாப் என்பதற்கு முழு வடிவம் தரப்படும் சகோதரர்களே. யாருமே ஒரு ஊரில் இல்லை என்றால் பெரும் பாவமாக அது ஆகிவிடுகிறது. ஏதேனும் ஒரு நபர் இருந்தாலும் அந்த குற்றப்பரிகாரம் நீங்கி விடுகிறது என்று சொல்லப்படும், பரலை கிஃபாயா என்று சொல்லப்படும் சகோதரர்களே. இந்த புனிதமான நன்னாளில் நாம் அதிகம் அதிகம் குர்ஆனுடைய திலாவத்தை உச்சகட்டமாக ஓதுவது, முடிந்தால் இந்த பத்து நாளைக்கு ஒரு குர்ஆனை ஓதிடுறது. சில பேர் ஒரு குர்ஆனை முப்பது நாள் ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹ், தவறில்லை. ஆனா சில சூஃபியாக்கள் உலமாக்கள் என்ன சொல்றாங்கடா, இந்த பத்து நாட்கள்ல ஒரு குர்ஆனை நீங்கள் முடிப்பது பெரும் பரக்கத் என்று சொல்கிறார்கள்.
இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். இந்த பத்து நாட்களும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை அதிகம் கேட்க வேண்டும். இந்த துவாவை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், இந்த துவாவை தொடர்படியாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல எப்படி பாவ மன்னிப்பு நாட்களில் அல்லாஹும்ம கஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னி என்று ஓதினோமோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ் இறைவா உன்னிடத்தில் நாங்கள் மன்னிப்பு தேடுகிறோம் என்று ஓதினோமோ, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா என்ற அந்த தாய் தௌபாவின் வார்த்தையை ஓதினோமோ, அப்படிப்பட்ட ஒரு நடுப்பத்து நீங்கிய உடனே இந்த நாட்களில் எல்லாவற்றையும் கேட்டுவிட வேண்டும். ரஹமத்தையும் கேட்டுவிட வேண்டும், மக்ஃபிரத்தையும் கேட்டுவிட வேண்டும், உச்சகட்டமாக இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலை கேட்டுவிட வேண்டும். லேசாக டெசிபல் கூடிய இந்த வெயிலை நம்மளால் தாழ முடியவில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு கபரின் வாழ்க்கையிலிருந்து நரகத்தின் சுவையை ஒரு பாவி உணர்கிறான். ஒரு கபருடைய வாழ்க்கையிலிருந்து உலகத்தின் வாழ்க்கையில் நரகத்தின் சுவையை அவன் உணர மாட்டான், எந்த காலத்திலும் உணர மாட்டான். விட்டு பிடிப்பதற்காக சன்னஸ் தத்ரிஜுஹு மின் ஹைத்து லா யஅலமுன் அள்ளி வழங்கப்படுகிறான் ஒரு பாவி. இந்த உலகத்தில் நீங்கள் நன்றாக நன்றாக பார்த்தீர்களேயானால் இபாதத்து அல்லாஹ் என்று ஊஞ்சலாடுபவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய நியாமத்தை விட அல்லாஹ் அல்லாதவனுக்கு தான் நிறைய நியாமத்துக்கள் கொடுக்கப்படுகிறது, கொட்டி கொடுக்கப்படுகிறது. அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, உலகத்தின் அலங்காரம் செல்வம் என்று அல்லாஹ் சொன்னான் அல்லவா, அந்த செல்வத்தை நீங்க நல்ல சர்வே பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தொழுகையாளிக்கு கொடுப்பதை விட தொழுகையற்றவனுக்கும் ஒரு பாவிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெள்ளிடை மலையாக திறந்து விடுகிறான் சகோதரர்களே. அதான் ரசூல் சொல்லுவாங்க, உலகத்துல தொழாம இருக்கிறதே ஒரு தண்டனை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு அந்த ஹதீஸிற்கொப்ப உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு மூமினுக்கு தொழாம இருந்தால் நரகம், அல்லாஹ்வின் கோபம் எல்லாம் ரெண்டாவது. ஒரு மூமினுக்கு அல்லாஹ் தொழுகையை நசீபாக்கலன்னா அதுவே அவனுக்கு பெரிய தண்டனை தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ்விற்கும் அவனுக்குமான பந்தத்தில் முக்கியமான பந்தம் தொழுகை. அந்த தொழுகைக்கு அப்பாற்பட்டவனாக ரமலான் முசல்லியாக ஒருவன் ஆக்கிட்டான்னு வச்சுக்கிறேங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவனை யாராலும் காப்பாற்ற முடியாது. அடுத்த ரமலான் வரைக்கும் அவன் உயிரோடு இருந்தா சரி, அதுக்கு அடுத்துதான் அவன் தூசி தட்டி அல்லாஹ்வுடைய பந்தத்தை புதித்துப்படுத்துவான். அப்படி இல்லையா, வாரத்துக்கு ஒரு நாள் ஏதோ ஒன்ன போட்டுட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி என்ன செய்வான்டா, அந்த ஜும்மால வந்து கலந்து கொள்வான். உண்மையான தொழுகையாளி எப்போதுமே அல்லாஹ்விடம் இருந்து பிரிய மாட்டான் சகோதரர்களே. வெளியில் வேலை செய்வான், வெளியில் சென்று படிப்பான், வெளியில் அலுவல்களில் ஈடுபடுவான், எல்லாம் செய்வான். ஆனால் அவன் கல்பு யாரை சார்ந்திருக்கும் என்றால் அல்லாஹ்வையே சார்ந்திருக்கும் சகோதரர்களே. என்றும் அல்லாஹ் எதிலும் அல்லாஹ் என்ற நிலைப்பாடோடு அவன் வாழ்வான். சொன்னார்கள் பெருமானார் சல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, இந்த மூன்றாவது பத்து வந்துவிட்டால் இதா கான தகலல் அஷ்ருல் அவாஹிர், இந்த ரமலானுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷத்தல் இஸார், கீழ் வேஷ்டிய வரிஞ்சு கட்டிக்கிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேஷ்டிய வரிஞ்சு கட்டிக்கிடுவாங்கன்னு சொன்னா இபாதத்துக்கள்ல முனைப்பு காட்டுவாங்க. அது மட்டும் அல்லாமல் அஹ்யா லைலஹு, அவங்களுடைய இரவை வந்து ஹயாத் படுத்துவாங்க. அவங்களுடைய இரவை வந்து என்ன செய்வாங்க? ஹயாத் படுத்துவாங்க, அதை வந்து புதுப்பிப்பாங்க, அதை உயிர்படுத்துவாங்க. வ ஐகல அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களை வந்து எழும்பி தொழ வணக்க வழிபாடுகள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடுக்கி விடுவாங்க. சகோதரர்களே, மத்த காலங்கள்ல தன்னுடைய குடும்பத்தை டார்ச்சர் கொடுக்க மாட்டாங்க. ஆயிஷா நாயகியுடைய ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இரவு தொழுக தொழுவாங்க. அப்ப நான் ஜனாசாவை போல படுத்து கிடப்பேன். அவ்வளவு சின்ன ரூமு. இன்னைக்கு நம்ம கையகால விரிச்சு இல்ல, பத்து பதினஞ்சு பேர் இல்ல, நூறு பேர் படுக்கிற அளவுக்கெல்லாம் வீடுகள் கட்டி வாழ்றோம். ஆனால் ஒரு சமூகத்தின் தலைவர், சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி, இந்த உலகத்தை செருப்பை விட கேவலமாக மதித்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்கன்னு சொன்னா ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நெடுஞ்சான் கிடையாக முன்னாடி படுத்திருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்யும் போது லேசாக ஹஜரத் ஆயிஷாவினுடைய கால்களை தொடுவாங்க. தொடும்போது காலை மடக்கி கொள்வாங்க, சஜிதா செய்வாங்க ரசூலுல்லாஹ். அதற்கு பிறகு அடுத்த சஜிதாவுக்கு நீண்ட நேரம் ஆகிவிடும். ஹஜரத் ஆயிஷா ஒரு பெரும் தூக்கமே தூங்கி விடுவார்கள். அந்த மாதிரி ஒரு சமூகத்தின் தலைவருடைய வாழ்க்கை இருந்தது சகோதரர்களே. ஆனால் எந்த காலத்திலும் இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவி மக்களை தொழுங்க தொழுங்க என்று சொல்லி தஹஜ்ஜத்துல வற்புறுத்தினது கிடையாது. தஹஜ்ஜத்துடைய சிறப்பை சொல்லுவாங்க, வற்புறுத்தினது கிடையாது. ஆனால் இந்த ரமலானுடைய கடைசி பத்து வந்து விட்டது என்று சொன்னால் ஐகல அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தாரை தொழுகையை தொழுவதன் பக்கம், இரவு வணக்கம் செய்வதன் பக்கம் முடுக்கி கொண்டே இருப்பார்கள். அவங்களை விழிப்பாட்டு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, அல்லாஹ்வுடைய இபாதத்துடைய நேரம் அந்த பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லி அவங்களை முடுக்கி கொண்டே இருப்பாங்க என்று சொல்லி ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. சகோதரர்களே, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்ணியத்திற்குரிய காபத்துல்லா ஷரீஃபினுடைய இமாம் மாஹிர் அவங்க ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, தயவு செய்து மக்களையா யுகல் இஹ்வான், சகோதரர்களே, இந்த பத்து நாள்ல நீங்க வந்து அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, முடிஞ்சா ஒரு குர்ஆனை முடிங்க. அதே போல அல்லாஹ்வுடைய கட்டளைகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய இரண்டாவதாக இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் தௌபாவை அதிகமாக செய்யுங்க. அதே போல இந்த இந்த புனிதமான நாட்கள்ல அதிகம் தான தர்மம் செய்யுங்க. ஏன்னா ஒற்றைப்படை இரவுகளில் தான் லைலத்துல் கத்ர் ஒளிந்திருக்கிறது. நீங்க இதையெல்லாம் செய்யும் போது எண்பத்தி நாலு வருடங்கள் தர்மம் செய்த நன்மை, எண்பத்தி நாலு வருடங்கள் தொடர்படியாக குர்ஆன் ஓதிய நன்மை, எண்பத்தி நாலு வருடங்கள் உங்களுடைய ரப்பை நினைத்து உங்கள் பாவங்களை நினைத்து அழுத நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பத்து நாள்ல தர்றான். பத்து நாளுக்கு வியாபாரம் நடக்குது நடக்கல பூட்டிடணும்.
அல்லாஹ்வுடைய இபாதத்துக்கு முன்னாடி துன்யாவை கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கிறோங்க, துன்யாவின் அடிமைகளாக நம்மளை ஆக்கிடுறான் அல்லாஹ் தஆலா. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு மூமினுக்கு அல்லாஹ்வுடைய எண்ணத்தை ஒருவன் கொடுக்காமல் இருப்பதே அவனுக்கு தரக்கூடிய மிக பெரும் தண்டனை சகோதரர்களே, அவனுக்கு தரக்கூடிய மிக பெரும் தண்டனை. அதனால் இந்த பத்து நாட்களும் இறை தொடர்பை தவிர உலகத்தின் தொடர்புகளை மையத்தாக்குங்கள், உலகத்தின் தொடர்புகளை துண்டியுங்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கழிகின்ற இந்த பத்து நாட்களும் உங்களுடைய கல்பு பரிசுத்தமாகட்டும். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், இந்த பத்து நாள்ல நீங்க செய்யக்கூடிய இபாதத்தை பார்க்கக்கூடிய இறைவன் உங்களை ஏன் ரமலானுக்கு அப்பாற்பட்ட காலத்திலும் அவனுக்குரிய அவனுக்குரியவனாக தனக்குரியவனாக ஏன் ஆக்க மாட்டான்? சடங்கு சம்பிரதாயம் அல்ல வணக்கங்கள். இருபத்தி ஏழாவது இரவு எப்ப வருது அப்ப தொழுது கரலாண்டு அல்ல. இருபத்தி ஏழு இரவு லைலத்துல் கத்ர் என்பது அல்ஹம்துலில்லாஹ் பெருமித்த ஒருமித்த உலமாக்களுடைய சில உலமாக்களுடைய கருத்து தான், இல்லை என்று சொல்லல. ஆனா ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக் கொள்ளுங்கள் என்ற முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வேல்யூபிளான பவர்ஃபுல்லான வார்த்தை எங்கே போனது? அதனால ஒற்றைப்படை இரவுகளை ஹயாத்தாக்குங்கள். இன்ஷா அல்லாஹ் நமது பள்ளியில் கூட வைத்திருக்கிறோம். பதினொன்றை மணிக்கு மேலாக நடைபெறக்கூடிய அந்த இபாதத்துக்களில் உங்களை நீங்கள் அர்ப்பணம் செய்யுங்கள். போதும் இந்த உலகத்திற்காக நாம் கொடுத்த நேரங்கள், போதும் இந்த உலகத்திற்காக நாம் கவலைப்பட்ட தினங்கள். இந்த பத்து நாட்களும் படைத்தவனுக்காக கவலைப்படுங்கள், நம்முடைய ஆகிரத்திற்காக கவலைப்படுங்கள். முத்தான மூன்று ஹாபிஸ்கள் இருக்கின்றனர். கியாமுல் லைல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் சகருடைய உணவு இங்கே சாப்பிட முடியாவிட்டாலும் கையில் தந்து அனுப்பக்கூடிய ஒரு சூழலை பெருமித்த மக்கள், பெரும் மனம் கொண்ட மக்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அதனால் எங்கேயெல்லாம் உங்களுக்கு இது போன்ற வணக்க வழிபாடுகளுக்குண்டான ஸ்தலங்கள் திறந்திருக்கிறதோ அந்த ஸ்தலங்களுக்கு சென்று உங்களுடைய இறைவனை இந்த பத்து நாட்களும் வணங்க ஆரம்பியுங்கள் சகோதரர்களே. முகமது ரசூலுல்லாஹ் மற்ற நாட்கள் எல்லாம் காமர் ருவைதா, அவங்க சருப்பு சத்தம் போடுறதும் கேட்காது, கதவை திறக்கிறதும் கேட்காது. அந்த அளவுக்கு சைலண்டா இரவு நேரத்துல யாரும் முழிச்சிடக்கூடாதுன்ற அந்த ஒரு பரிபக்குவத்துல போவாங்க. ஆனா இந்த பத்து நாட்களும் முஹம்மது ரசூலுல்லாஹ் தன் குடும்பத்தாரை ஏவிக்கொண்டே இருப்பாங்க, சஹாபாக்களை ஏவிக்கொண்டே இருப்பார்கள். சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பத்து நாட்கள்ல நான் குர்ஆனை அதிகம் ஓதுவது எண்பத்தி நாலு வருடங்கள் நான் குர்ஆன் ஓதிய நன்மை அல்லாஹ் எனக்கு தருகிறான். சதக்கா செய்வது ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பத்து நாட்கள்ல எப்ப வருது லைலத்துல் கத்ர் அப்ப செஞ்சுக்கலாம் அப்படின்றது அல்ல. பத்து நாட்கள் கலிய கலிய உங்களுடைய கைகளில் இருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து கொண்டே இருங்கள் சகோதரர்களே. எண்பத்தி நாலு வருடங்கள் செய்த தர்மத்தை எண்பத்தி நாலு வருடங்கள் செய்கின்ற அந்த தர்மத்தின் நன்மையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருகிறான் என்ற அந்த மாஹிர் அவர்கள், அந்த காபத்துல்லாவினுடைய இமாம்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மாஹிர் ஹஸரத் அவர்கள் பயான் செய்த அந்த ஒரு காணொலியை கண்டு உலமாக்கள் சொன்னனர். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த புனிதமான நன்னாட்களில் இஅ்திகாஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு அமல் இருக்கிறது. இந்த அமலுக்காக ரபுல் ஆலமீன் மூன்று விதமான சவா ரெண்டு விதமான சவாபுகளை தர்றான். அந்த இஅ்திகாஃப் இருக்கிறவருக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான் பாருங்க.
சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அர்ஷுடைய நிழல் இருக்குது பாருங்க, கடுமையான வெப்பத்துல மக்கள் ஒதுங்குவார்களே அர்ஷுடைய நிழல், அந்த அர்ஷுடைய நிழல்ல ஏழு கேட்டகரி மக்களுக்கு தான் அல்லாஹ் இடம் தருவான். அந்த ஏழு கேட்டகரியில ரெண்டு கேட்டகரியை ஒரே சேர பெறக்கூடியவங்க ஏத்திகாப் இருக்கிறவங்க பெற்றுருவாங்க. என்னென்ன தெரியுமா? ரசூல் சொன்னாங்க, அந்த ஏழு பேர் கொண்ட கூட்டத்துல ஒரு கூட்டம் அல்லாஹ்வின் அச்சத்தால் கண்களில் இருந்து கண்ணீரை உகுத்த கூட்டம், அழுத கூட்டம். அது இந்த ஏத்திகாப்ல கிடைச்சிரும், இந்த இரவு நேர வணக்க வழிபாடுகள்ல கிடைச்சிரும். நினைச்சு பாருங்க, இரவு நேர வணக்க வழிபாடுகள்ல தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவருடைய கண்களில் கண்ணீர் வராமல் இருக்க முடியுமா? சொன்னார்கள் அல்லவா முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் அச்சத்தால் தன் கண்களில் கண்ணீர் உகுத்தவனை நாளை மறுமை நாளில் அர்ஷுடைய நிழலில் அல்லாஹ் இடம்பெறச் செய்கிறார். அதற்கடுத்து சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். ஒரு மனிதன் அவனுடைய உள்ளம் வந்து எப்போதுமே பள்ளிவாசல தான் சார்ந்து இருக்குது. இந்த நபருக்கும் அல்லாஹ் இடம் தருகிறான். வெளியில இருந்தாலும் அவனுடைய கல்பு வந்து பள்ளின்னு தான் இருக்கும், வெளியில இருந்துகிட்டு இருப்பான், ஆனா அவனுடைய கல்பு வந்து முழுக்க முழுக்க பள்ளியை சார்ந்துதான் இருக்கும். பள்ளியில என்ன நடக்குது, பள்ளியில இபாதத் செய்யணும், அடுத்த தொழுகைக்கு போகணும்னு சொல்லி அந்த ஒரு பாக்கியம் வந்து ஏத்திகாப் இருக்கக்கூடியவருக்கு கிடைச்சிரும். அந்த ஒரு பாக்கியம் வந்து இந்த ஒற்றைப்படை இரவுகள்ல வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய மக்களுக்கு கிடைச்சிரும். நான் சொன்னேன் இல்லையா, ஏத்திகாப் மூணு வகை. ஒன்று கண்டிப்பாக செய்ய வேண்டியது, இன்னொன்று முஸ்தஹப்பாக செய்ய வேண்டியது, இன்னொன்று ஒரு நபிலான முறையில நேர ஏத்திகாப் என்று சொல்வார்கள். இரவு நேர வணக்கத்திற்கு நீங்கள் வருகின்ற நேரம் எத்தனை மணி நேரங்கள் நீங்கள் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் இருக்கிறீர்களோ அத்தனை மணி நேரங்களும் ஏத்திகாப்புடைய நியத்தை வைக்கும் போது நீங்களும் ஏத்திகாப் இருந்தீர்கள் என்ற சவாபை அல்லாஹ் தந்து விடுகிறார். அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. அப்ப அந்த பாக்கியம் அவருக்கு கிடைத்து விடுகிறது சகோதரர்களே. இன்னும் ஒரு பெரும் பாக்கியம் அல்லாஹுடைய துஆ. ரப்புல் ஆலமீனுடைய பந்தத்தை, அவனுடைய சொந்தத்தை, அவனுடைய லிகாவை பெற்றுத்தரக்கூடியதில் துஆவை விட சிறந்த செல்வம் எதுவுமே கிடையாது. அத்துஆ முஹ்ஹுல் இபாதா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ முஹ்ஹுல் இபாதா, வணக்கத்தின் மூளை துஆ என்று சொன்னார்கள். வணக்கங்கள் அனைத்தின் மூளை சொன்னார்கள், மூளை துஆ என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், அத்துஆ ரத்துல் பலாஇ வல் கலா, துஆ என்பது பலாய் முசீபத்துக்களை தடுத்து நிறுத்தக்கூடியதாக, தலைவிதியையே மாற்றி அமைக்கக்கூடியதாக அமைகிறது என்று சொன்னார்கள். அந்த துஆல வந்து அல்லாஹ்விடத்துல நாம் அதிகம் இந்த பத்து நாட்கள் கேட்க வேண்டியது, யா அல்லாஹ், அல்லாஹும்ம இத்கும் மினன் நார் அஅதிக்னா மினன்.
நார், அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார். எங்கே சொல்லுங்கள், அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார். யா அல்லாஹ் என்னை நரக எங்களை நரக விடுதலை செய்வாயாக, நரகத்திலிருந்து எங்களை காப்பாயாக. அப்படி இல்லைன்னா இந்த துவாவை செய்கிறார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். ரெண்டுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததுதான். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், முஸ்லிம்ல இந்த ஹதீஸ், அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் சஅலல்லாஹுல் ஜன்னah, சொர்க்கத்தை யார் ஒருவர் சலாசன் மூன்று முறை கேட்கிறாரோ, யா அல்லாஹ் எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா, எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா, எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா என்று உள்ளம் பிரளயம் ஏற்பட்டு கண்களில் கண்ணீர் உகுக்க எவர் ஒருவர் சொர்க்கத்தை மூன்று முறை கேட்கிறார்களோ அவர் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலத்தில் ஜன்னா, சொர்க்கம் கேட்கிறது, அல்லாஹும்ம அத்ஹில்ஹு ஃபில் ஜன்னா. யா அல்லாஹ் மூன்று முறை அவன் திரும்ப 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 கேட்கிறான், அதனால் நீ அவனை சொர்க்கத்தில் நுழைத்துதான் விட்டுவிடு, என் அருகில் வரவை, என்னுள் என்னுள் நுழையவை என்று அந்த சொர்க்கம் இந்த துவா செய்யக்கூடியவனுக்கு கிடை சொல்கிறது. இந்த துவா செய்யக்கூடியவனுக்காக பிரார்த்தனை செய்கிறது. மேலும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் இஸ்தாத பில்லாஹி மினன் நார் ஸலாசன், எவர் ஒருவர் நரக விடுதலைக்காக நரகத்தின் பயங்கரத்தை நினைத்து பாதுகாப்பு தேடுகிறாரோ, கால அந்த நரகம் சொல்கிறது, அல்லாஹும்ம அஇதுஹு மினன் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து அவரை பாதுகாத்து விடு, என்ன எனக்குள்ள வர வச்சிராதன்னு சொல்லி சொல்லுது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாரு, எவ்வளவு பெரிய பாக்கியம். ஹல் மின் மஸீத், இறை இருக்கிறதா இன்னும் வேண்டும் என்று கேட்ட அந்த நரகம் இந்த உலகத்தில் இந்த பத்து நாட்களும் அவன் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனையின் காரணமாக, துவாவின் காரணமாக தன் இலக்கணத்தையே இழந்து, இறைவா என்னுள் அவனை அனுமதித்து விடாதே, தாங்க முடியாது அவனால், அவன் அழுகிறான், அவன் துவல்கிறான், அவன் ஒடுகிறான், அவன் ஓய்கிறான், இபாதத்தில் உனக்காக தேய்கிறான், அதனால் நீ என்னுள் அவனை நுழைய வைத்து விடாதே என்று சொல்கிறதாம். இது அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பாக்கியம் நமக்கு கிட்ட வேண்டும் அல்லவா? இந்த பத்து நாட்களும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, நமக்கு இபாதத்துக்களை முடுக்கி விடுவானாக, இபாதத்தின் உணர்வுகளை கிளர்ந்தளச் செய்வானாக, உலகத்தின் மோகத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அல்லாஹ்வின் மோகம்தான் நிரந்தரம் என்ற அந்த ஒரு ஸ்திரத்தன்மை அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களும் பயன்பெறக்கூடிய விதத்திலே நமது பள்ளியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பெரும் திரளாக கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சகர் உணவுக்கு ஏற்பாடு செய்த மக்களுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.